Hi dear students, welcome back to SS Mind Math channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 6th std cbse maths Exercise 1.3ல second சம்மில் ஏ சம் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அதோட லிங்க்கை நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் பார்க்காத ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேர்ந்து படிக்கலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Give a round estimate by rounding off to nearest 100 and also closer estimate by rounding off to nearest tens. அந்த இது பார்க்க போகிறோம். செகண்ட் இதில் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை ஃபஸ்ட்டு நியரஸ்ட் 100லையும் ரவுண்ட் ஆஃப் பண்ணி காட்டுங்க, அப்புறம் நியரஸ்ட் 10லையும் ரவுண்ட் ஆஃப் பண்ணி காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நான் நியரஸ்ட் 100ல் ரவுண்ட் ஆஃப் பண்ணி காட்டுறேன். நம்ம ஏற்கனவே இதை பற்றின சில சம்ஸ் ஃபஸ்ட்டே பார்த்துருக்கோம், அதனால் அதே கான்செப்ட் தான். முதல்ல இது நியரஸ்ட் 100ல் ரவுண்ட் ஆஃப் பண்ண போகிறோம். முதல்ல இந்த 439 நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணுறேன். 439 சரியா? நிறையா பேர் நிறையா ப்ரொசீஜரில் பண்ணுறாங்க, நான் இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறேன் இந்த மாதிரி நம்பர் லைனில். சரி, 439 இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? நியரஸ்ட் 100ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம 100ல் தான் ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோன்றதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். ஓகே, இங்கே ஒன்ஸ் டென்ஸ் 100 எழுதிக்கோங்க, எடுத்தோடனே எழுதிக்கோங்க. இப்போ 100 போர்ஷனை லைன் பண்ணிடுங்க, ஏன்னா இதுதான் நம்ம பார்டரில் எழுதுவோம். இப்போ 100 ரவுண்ட் ஆஃப் பண்ண சொன்னதுனால இது எழுதிக்கோங்க. இப்போ 100ல் என்ன இருக்குது பாருங்கள், 4. அப்போ இதை இங்கே எழுதுங்க. இதோட பார்டர் நம்பர் 439ன்ற நம்பர் எதுக்கு இடையில இருக்கும் அப்படின்றது என்னென்னா, 400லேருந்து எதுக்குள்ளே இருக்கும்? 500க்குள்ளே இருக்கும். கரெக்டாக ஒரு நம்பர் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கே இது நார்மல் நாலேஜ் தான். 400லேருந்து 500க்குள்ளே இருக்கும். சரி, 450, 50க்கு மேலே இருந்தால் 500ன்னு போட்டுறணும். 450 கீழே இருந்தால், 450 இருந்தால் கூட 500க்கு தான் போடணும். 450 கீழே இருந்தால் இப்போ இதுக்கு நியரராக இருக்குன்னு சொல்லிடணும். இப்போ 439 தான் இருக்குது, கண்டிப்பாக 400க்கு தான் நியரர் இல்லையா? 400க்கு நியரர். இப்போ ஆன்சர் அவ்வளோதான். இதுதான் இதோட ஆன்சர். சரி, இதே மாதிரி எல்லா சம்முக்கும் பண்ணிடலாம். 334க்கு நம்பர் லைன் போடுங்க. இதுவும் ஒன்ஸ் டென்ஸ் 100ன்னு எழுதிக்கோங்க. இப்போ 3 தான் வந்து 100 இருக்க பிளேஸ். முதல்ல இது 100னால ரெண்டு பக்கமும் 00 போட்டுக்கோங்க. 3 தான் ஹண்ட்ரட்ஸ் பிளேஸில் இருக்குது. அப்போ இதோட வச்சு தான் பார்டர் நம்பரை டிசைட் பண்ணணும். 3 இங்கிட்டு வந்து 400 கரெக்டாக? 300லேருந்து 400க்குள்ளே 334 இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த 334 எதுக்கு நியரராக இருக்குது? 300க்கு இருக்குது. நான் ஒரு கான்செப்ட் சொன்னேன், என்னென்னா 350, 50க்கு மேலே இருக்க எல்லாமே 400க்கு தான் ரிலேட்டபிளாக இருக்கும். மீதி எல்லாமே 300க்கு, அது கீழே உள்ள எல்லாமே 300க்கு தான். அதனால 300 தான் ரவுண்ட் ஆஃப் பண்ணால் வரும். சரி, அதே மாதிரி தான் 4317 ஒன்ஸ் டென்ஸ் 100. இப்போ கொஞ்சம் இதில் கவனிங்க, இந்த ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ் இதுவும் ஒரே கான்செப்ட் தான். ஹண்ட்ரட்ஸில் மாற்றணுன்றதுனால 00 00 ரெண்டு பக்கமும் போட்டுறணும். குட். அடுத்து இப்போ ஹண்ட்ரட்ஸ் பிளேஸில் என்ன இருக்குன்னு பாருங்கள், 3 இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறது 300, இது வந்து எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா 400 வரைக்கும், கரெக்ட் தானே? அப்போ அந்த முன்னாடி இருக்க நம்பரையும் சேர்த்து எழுதணும். இதுதான் முக்கியம் இந்த இடத்துலையே, இதுதான். ஸோ கான்செப்ட்லாம் ஒன்று தான். 3 இருக்கிறதுனால 300 பார்டர் நம்பராக இருக்கும். அப்போ இங்கே 300னா கண்டிப்பாக 400க்குள்ளே தான் இந்த நம்பர் வர்றதா. இந்த நம்பர் வந்து எதுக்குள்ளே வர்றதா இருக்கும்? 100னா 300லேருந்து 400க்குள்ளே இந்த நம்பர் வரும் அப்படின்னு எழுதியாச்சு. இப்போ முன்னாடி இருக்க நம்பரை சேர்த்து விட்டுறணும். மறந்தீங்கன்னா என்டையர் சம்மும் தப்பாயிடும். சரி, இப்போ 317 டிசைட் பண்ணுறது இந்த ஃபுல் நம்பர் 317 எதுக்கு நியரராக இருக்குது? ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணு நம்பரை மட்டும்தான் பார்க்கணும், 4ஐ பற்றிலாம் பாதர் பண்ணாதீங்க. அது கூட கூட சேர்த்து எழுதிக்கணும், அவ்வளோதான். 317 எதுக்கு நியரராக இருக்குது? 4300 அப்படின்னு. ஸோ அவ்வளோதான். Again write the question. 439 plus 334 plus 400 and 317. இப்போ இதெல்லாம் ரவுண்ட் ஆஃப் பண்ணால் என்னென்ன ஆன்சர் வந்திருக்கு நீங்கள் பாருங்கள். 400 ப்ளஸ் இங்கே நான் என்ன கொடுத்துருக்கேன்? 300 ப்ளஸ் ஆன்சர் இங்கே என்ன கொடுத்துருக்கேன்? 4300. ஆன்சர் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், 5000 வரும். இதுதான் ஆன்சர். Thank you friends.